திரு தமிழ் வாழ்க. அதாவது நாலு வருஷமாக வீடியோவில் திருத்தமிழ் வாழ்க, வாழ்க திருத்தமிழ், சகோ வணக்கம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு தடவை ஒரு கமெண்ட்டில் வாழ்க தமிழ், திருத்தமிழ் வாழ்கன்னு வந்ததே இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. அதனால் அந்த சகோவுக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி சகோ. அப்பா சிஎம் வந்து அப்பான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னது தான். அது ஒரு கிண்டல் பண்ணி போஸ்ட் விட்டுருக்காங்க. அதே நேரத்தில் நானும் மாம் டேடுன்னு சொல்லிட்டு வரேன். உலக மக்களின் மாம் டேட், அதாவது இதுக்கு முன்னாடி வந்தவங்க வர போகிறவங்க அனைவருக்கும் மாம் டேடு. அப்போ அந்த மாம் டேடு எங்கே இருக்காங்கன்னா இந்த ரெண்டில் இருக்காங்க. ரெண்டு பேர். இரநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அது அகரம். அகரத்துலேருந்து ஒரு முஸ்லீம் மதம் மா மாறினாங்களே அவங்க சிகரம் ஏழு எட்டு ஆறு. அப்போ அகரம் தமிழ் மக்கள் முஸ்லீம் ஆனவங்கள இதை எடுத்துக்கிட்டாங்க அரபியை. அது அவங்க கடைசி சான்ஸ் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. அவங்க இந்த வாட்டி இந்த வாழ்க்கையில் அவங்க சொர்க்கத்துக்கு போனால் போகலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் இல்லை. மற்ற அனைவருக்கும் சொர்க்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மனுஷனாக பாவம் செஞ்சு நரகத்துக்கு போயிட்டாலும் மறுபடியும் மனுஷனாக வருவாங்க அனைவரும். அதாவது முஸ்லீமை தவிர அனைவரும். முஸ்லீமுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அதனால் மற்றவர்கள் காரண வீடியோ தான் இது முக்கியமாக. முஸ்லீம் மக்கள் ஒழுங்காக தொழுதுங்க, ஒழுங்காக நேர்மையாக வாழ்ந்துங்க, அவ்வளோதான். இல்லைன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ கிராமத்தில் உள்ளவங்க நகரத்தை நோக்கி இந்த அறிவு தமிழ் இல்லாமல் எதுவும் கிடையாது. தமிழ் தான் மூலம். அது அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். முஸ்லீம் அல்லாதவங்க மற்ற அனைவரும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், கடவுள் இல்லை எல்லாம் சொல்கிறவங்க அவங்கவுங்க வழியில் அவங்கவுங்க நேர்மையாக தர்மத்தோடு வாழ்ந்தால் சொர்க்கம் செல்லலாம். இல்லைன்னா மறுபடி வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப கொடுமையானது. ஆனால் முஸ்லீம் தான் பாவம், அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து தொழுகை, இது முக்கியமாக தொழுகை ஃபாலோ பண்ணல, தர்மத்தின் வழியில் நடக்கலை அப்படின்னா, அதுவும் இன்னொன்று, இந்த கவிதையை முக்கியமாக பாஸ் பண்ணி படிச்சுங்க. இதில் முக்கியமான வரிகள் என்னென்னா, சுய நலத்திற்காக மரம் செடி கொடி வளர்க்கலாம், சுயநலத்திற்காக மதம் ஜாதி கொடி வளர்க்கலாமா? பாவத்தின் தண்டனையே மதம், வழிபாடே பரிகாரம், இதில் பெருமைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அப்போன்னா என் மதம் உன் மதம், மதங்களே நம்மளுக்கு தண்டனை தான். அதாவது அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க நேர்மையாக தர்மத்தோடு வாழ்ந்து மற்றவங்கள குறை சொல்லாமல் நீ சொர்க்கத்துக்கு போவ, நாங்கள் எங்களுக்கு தான் உண்மை, உங்களது பொய் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் நரகத்துக்கு போயிடுவீங்க. அதனால் எல்லா மதங்களும் சொர்க்கம் செல்லலாம். சமத்துவம் நோக்கி பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான வீடியோ தான் தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். நான் எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரூவ் பண்ணுவேன். ஏன்னா மாம் டேட் எனக்குள்ளே பேச வைக்கிறாங்க, நான் பேசுகிறேன்.
மாம் டேட் திரு தமிழ் அவங்க எல்லோருக்குள்ளேயும் இருந்து உள்ளேருந்து வெளியே வருவாங்க. அதாவது பிக் பாஸை மீறி ரொம்ப கஷ்டம். அப்படி யாருக்காவது வந்துட்டால் அவங்களுக்குள்ளே வெளியே வந்து அவங்க பேசுவாங்க. அவங்க பேசும்போது அவங்க ஒரு வழி போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இருந்தாலும் இது சாதாரண விஷயமும் கிடையாது. நீங்கள் யோசிங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று ஏற்கனவே சொன்னது தான் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது ரா ரஜினி ராமச்சந்திரன், சரிங்களா? இவர் நோ, இவர் ஸ்மோக்கிங். இவர் நோ ஸ்மோக்கிங் சொல்லியே சூப்பர் ஸ்டார் ஆனார். இவர் ஸ்மோக்கிங் பண்ணி சூப்பர் ஸ்டார் ஆனார். எம் மலையாளம் மராத்தி மொழி. இவர் கண்டியில் பிறந்தார், இவர் கர்நாடகாவில் பிறந்தார். இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாட்டுக்கு சூப்பர் ஸ்டார் ஆகிறாங்க. ஆனால் இதில் என்ன வித்தியாசம்னா, எம்ஜிஆர் அரசியலில் வென்றார், இவர் வர வரன்னு சொல்லி நின்றார். கொரோனா காலத்தில் முடிவெடுத்துட்டார், இனி வரவே வேண்டாம் அரசியலுக்குன்னு. இந்த கொரோனா காலத்தில் தான் எனக்கும் ஒரு நாணம் பிறந்தது. அதுக்கப்புறம் நிறையா பேர்த்துக்கு உள்ளேருந்து வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க. அது உங்களால் உங்களால் கண்டுபிடிக்க முடியல, அது என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் என்னை அப்பான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னார். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணா வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு துடிச்சார். இப்போ தமிழ்நாடு, தனக்குள் நீ நாடு. அதே மாதிரி இவங்க தமிழை நாடி நாடு அதை நாடு அதை நாட விட்டால் ஏது வீடுன்னு தமிழ்நாடை தேடி இவர்கள் வந்தார்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் ஆயுத எழுத்து அக்கனா எப்படி வந்தது, கத்தி கோடாலின்னு வந்ததா இப்படின்னு ஒரு ஒரு குழப்பமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி திராவிடம் எப்படி வந்தது அப்படின்னாலும் அதுலேயும் ரொம்ப குழப்பம் இருக்கும். தமிழுக்கு தமிழ் மொழின்னு எப்படி பேர் வந்தது அப்படின்னு பார்த்தா நிறையா குழப்பம் இருக்கும். அதே மாதிரி ராமாயண காலத்தை முன்னாடி இருந்து ஒரு தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மற்ற மொழிகளுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து அது அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு காலத்துலேயும் அவங்க வெவ்வேறு மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அதை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை நீங்கள் நல்லா பாருங்கள். யாருமே இது வரைக்கும் சொல்லாத பதில் சொல்கிறேன். அதே நேரத்தில் சூரியன் மற்ற கோள்களுக்கு நட்சத்திரம் எந்த கோளுக்கும் சுய ஒளி இல்லைன்னு சொல்கிறேன். இதெல்லாம் யாரும் சொல்லாத விஷயம். சயின்ஸு ஒரு நாள் கண்டுபிடிக்க தான் போகுது, சயின்ஸை சொல்லலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் அவங்க அறிவால் புரியணும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இதை பார்த்துங்க. ஆயுத எழுத்து அக்கனாக்கு பதில் இல்லை, இதோ பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூரியன் சந்திரனை காட்டி தான் அவங்க ஆயுத எழுத்து போட்டாங்க. அதுலேருந்து ஓ சொல்ல வச்சு உம்னு வாயை முடிச்சோம் ஓம்னு சத்தம் வர வச்சு இப்படிலாம் கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க கற்றுக் கொடுத்துட்டு இப்போ இப்போ நான் உங்களுக்கு சொல்லித் தர்ற மாதிரி இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒளியில் வர அவங்க ஊர் ஊராக அவங்களே கடந்து போனாங்க அப்படின்னு நினச்சிங்க, சரிங்களா? இப்போ இதுலேருந்து நீங்கள் பாருங்கள், டிஎம்கே சூரியன், கதிரவன், சந்திரன், எம்ஜிஆர், முன் எம்ஜிஆர், சரிங்களா? இங்கே என்ன ஆகுது? ராவணனும் சீதையை தேடினான், ராமு சீ ராவணன் தேடினான், ராமன் தேடிய சீதை. எம்ஜிஆரின் படம் இருக்குல்ல, ராமன் தேடிய சீதை. இப்போ மண் வருது, பூமி வருது, எர்த், பூமி, மண், சிலை. சிலை சிதைக்க, அந்த சிலையை வந்து, அதாவது ஒரு ஒரு பூமியை வந்து உடைச்சாங்க. உடைச்ச பிறகு தான் இந்த ஆனது. அது அக்கனா வந்து சமஸ்கிருதத்துலேயும் ஹிந்திலையும் இந்த மாதிரி எழுதுவாங்க. சிதைக்க ராமன் தேடிய சீதை வந்துருச்சா? இதுதான் அக்கனா. அக்கனாக்கு இதுக்கு விடை தெரியல. ஏன்னா பூமி உருண்டைன்னு சொன்னதுனால இதில் அறிவியல் இல்லாமல் போயிடுச்சு. தட்டைன்னு அவங்க உறுதிப்படுத்துனாங்க. தட்டை தான் அந்த காலத்துக்கு தட்டை தானே, அதான் தட்டை அப்படின்னு. அதுதான் இங்கே போட்டிருக்கேன், தட்டை. பூமி உருண்டை இல்லை, தட்டை. சிதைக்க தட்டை. இப்போ ரெண்டு பூமி விட்டம் போட்டாங்க. இது தமிழ்நாடோடைய மேப்பு. நல்லா பார்த்துன்னா பார்த்துங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, திராவிட், சரிங்களா? தமிழ்நாட்டு இது. இது வந்து கடவுள் சீட்டு. இந்தியா மொழியிலேயே தமிழில் பாஸ்போர்ட்டுக்கு ஒரே மொழியில் எழுதுக கடவுள் சீட்டு, கடவுள் சீட்டு. புரிஞ்சுங்க? இப்போ இது இப்படி வந்து இது இப்படி திருப்பி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டால் இப்படி போட்டால் தாமரை மலர்ந்தே தீரும். இதெல்லாம் ஒரு திருவிளையாடல். மாம்டேடுக்கும் பிக் பாஸ்க்கும் உள்ள திருவிளையாடல். இதெல்லாம் எதுவுமே தப்பு கிடையாது. தேவைப்பட்டால் எல்லாமே கற்றுக்கலாம். ஆனால் தமிழ் மட்டும் இறைவன் பேசிய மொழி. அப்புறம் தமிழுக்கு எப்படி தமிழ் மொழி பெ பெயர் வந்தது அப்படின்னா இதை நல்லா படிச்சுக்கணும். பிரபஞ்சம் இறை எதுவும் தோன்றாத காலத்தில் ஒன், அதாவது எதுவுமே இல்லை. அப்போ ஒன்றுன்னு ஒன்று இருந்துச்சு, இல்லைன்னு ஒன்று இருந்துச்சு. ஒன் தமிழ் பேசினான், தமிழுக்குள்ளே பேசினான். பிறகு தமிழ் உருவானவன் பிக் பாஸ், அதுதான் சைத்தான். சைத்தான் ஒன்னிடம் உணர்வில் பேசினான் பிக் பாஸ் என உருவானவன். பிறகு ஒன் தமிழ் திருவை படைத்தான், பேசினான். சைத்தான், சைத்தான் இஷ்டம்னு, அதான் சைத்தான்னு சொல்கிறது தமிழில் சைத்தான் தான் இஷ்டப்படி செய்கிறாங்களே அதை தான். இஷ்டப்படி இருந்த பிக் பாஸை நீ தான் நடக்கணும்னு பிக் பாஸ் இஷ்டப்படி தான் சைத்தான் இருந்தால அதனால உணர்வு மொழிகளில் பிறகு திரு பிக் பாஸ் தவறுகளால், பிக் பாஸும் நம்ம மாமனார் செஞ்ச தவறுகளால் இறைத்தான், இறைவன் ஆனான். இறைத்ததால் அப்போ தான் இறைவன் நம்ம சொல்கிறோம். பல உயிர் உடல்களை அறிவில் கடவுளை கடந்து கடவுள் கடவுள்னு மனிதன் உடலை எல்லா உடலையும் கன்று பெற்று, நானே எழுதுனது எனக்கு படிக்க தடுமாறேன். ஏன்னா இந்த நேரம் பிக் பாஸ் வேலை செய்வான், நான் எழுதும் போது எழுதிடுவேன். ஸோ அதான் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அறிவாளி கிடையாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறேன். உடலை பெற்று, அதான் மனித உடலை பெற்று தமிழ் வெளியே வந்து பேசிய மொழி தான் தமிழ். இப்போ அந்த ஜெட்டு அக்கனாவை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன், சரிங்களா?
இங்கே ஒன்று ஒன்று போட்டிருக்குது. இல்லை எனும் இறைவன், இறைவனத்தை மன்னிப்பு கேட்கணும். அப்போ இங்கே என்ன கடவுள் அல்லா ஒரு உருண்டைக்கு போட்ட ஆண் பெண், பெண்ணுக்குள் ஆண், ஆணுக்குள் பெண், இது சுற்றி வர்றது நல்லது கெட்டது உண்மை பொய் இப்படி எல்லாம் சுற்றி சுற்றி வரும். எதுவுமே இல்லாமல் எதுவும் நடக்காது. பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி இதை புரிஞ்சுங்க. திரு தமிழ் பிக் பாஸ் ஜெட் திராவிடம் திருடன் தமிழை ஒழிக்க வந்த மொழி அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்படி வன் இறைத்ததால் இறைவன் ஆனானோ அதே மாதிரி திருவின் இடத்தில் இருந்து தி வந்ததுனால இப்படி எல்லாமே நம்ம இதாகிருக்கும். இதை படிச்சுங்க. அதாவது திருவிழாவில் இதுவும் ஒன்று. இப்போ ராவை எடுத்துகிட்டு ரூ போடுறாரு அப்பா. அப்போ புரிஞ்சுங்க. இப்போ திரு வந்துருச்சு, திருவிடம். இப்போ உங்களுக்கு ப்ரூஃப் கிடச்சிருச்சு.